ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் வீட்டு வாசலில் உனக்கு காவலாக நான் இருக்கிறேன். எந்த பயமுமின்றி நீ நிம்மதியாக உறங்கு. உனக்கு துணையாக உன் அப்பா நான் இருக்கிறேன். உனக்கு வேண்டியதை இனி நான் செய்வேன். உன்னை கண்ணின் மணியாக நான் பாதுகாப்பேன். நான் உன்னுடன் எப்போதுமே இருக்கையில் நீ எதற்குமே எப்போதுமே கலங்கக்கூடாது. உனக்கு வேண்டியதை செய்ய நான் இருக்கிறேன். உன் பிரச்சனைகளைக் கண்டு கலங்காதே. பிரச்சனைகளைக் கண்டு காலத்தை குறை சொல்லி காத்திருக்க வேண்டிய அவசியமில்லை. உனக்கு துணையாக நான் இருக்கிறேன் என்பதை மறவாமல் துணிந்து செல். உனக்கு வாழ்க்கையில் வெற்றி மட்டுமே கிடைக்கும். நிச்சயம் நீ வெற்றி அடைவாய். உனக்கான விடியல் கூடிய விரைவிலேயே பிறக்க இருக்கிறது. அதற்கான வேலைகளை நான் துவங்கிவிட்டேன். நீ சந்தோஷமாக இரு. அனைத்தும் இனி உனக்கு நல்லதாகவே நடக்கும். ஒருவருக்கு நாம் செய்யும் நன்மையும் தீமையும் நமக்கும் நம் அடுத்த தலைமுறைக்கும் வரும் என்பதால் எவருக்கும் நீ தீமை செய்திடாமல் நன்மை செய்தால் வாழ்க்கை ஒளிமயமாகும். பிறர் உழைப்பில் ஆதாயம் தேடுவதை விட சொந்த உழைப்பில் கிடைக்கும் வெற்றியே என்றுமே நிலைத்திருக்கும். அடுத்தவர் பொருளுக்கு ஆசை கொள்வதை விட கிடைத்ததை வைத்து கோபுரம் கட்டுபவர்தான் இறைவனின் முழு ஆசையையும் பெற்றவர். நீங்கள் சாயப்பாவிடம் மனதார மண்டியிட்டு வேண்டினால் அவர் உங்களுக்காக உங்களுடன் நிற்பார். சாயப்பா உங்களுடன் இருக்கும்போது யாரும் எந்த சூழ்நிலையிலும் உங்களுக்கு எதிராக இருக்க முடியாது. எதிராக எந்த ஒரு செயலையும் செய்ய நான் அனுமதிக்க மாட்டேன். உனக்கு ஏதேனும் துன்பங்களோ சோகங்களோ இருந்தால் என்னிடம் நீ மனம் விட்டு பேசு. தகுந்த நேரத்தில் நிச்சயம் அந்த துன்பத்தை உன் வாழ்க்கையிலிருந்து நான் போக்குகிறேன். நான் உனக்காக இருக்கும்போது நீ ஏன் வருத்தப்படுகிறாய்? உறவுகள் என்பது இரண்டு வகையாக பிரித்துக்கொள். ஒன்று அன்பை தரும் உறவு என்றும் மற்றொன்று அனுபவத்தை தரும் உறவு என்றும் இரண்டாக பிரித்துக்கொள். அன்பை தரும் உறவை முன் மனதிலே வைத்துக்கொள். அனுபவத்தை தரும் உறவை உன்னுடைய நினைவில் வைத்துக்கொள். அப்பொழுதுதான் உன் வாழ்க்கை இன்பமாக மாறும். நடந்தது நல்லதாகவே நடந்தது. நடப்பதும் உனக்கு நல்லதாகவே நடந்து கொண்டிருக்கிறது. இனி நடக்கப் போவதும் உனக்கு நல்லதாகவே நடக்கும். கடமையை மட்டும் நீ செய்து கொண்டே வா. நீ செய்த கடமைக்கு நீ எந்த ஒரு பலனையும் எதிர்பார்க்காதே. எதிர்பாராத கடமையை செய். பலன் தானாகவே உனக்கு தேடி வரும். ஒரு நாள் உன் கஷ்டம் தீரும் என்று நம்பி இருக்கிறாய் அல்லவா? அது நாளையே கூட நடக்கலாம். என்மேல் நம்பிக்கை வை, முழுமையாக நம்பிக்கை வை. உன்னுடைய பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சர்வ சாதாரணமாக என்னால் முடிக்க முடியும். விரைவில் உன் பிரச்சனை எல்லாமே முடிந்துவிடும். அப்பா நான் இருக்கிறேன். நீ சந்தோஷமாக உறங்கு.